Om Sai Ram, ஜெய் சாய்ராம். மன உறுதி ஏற்பட மகத்தான மந்திரம். போன பதிவில் நாம் தைரியம் உண்டாகிறதுக்கு ஒரு மந்திரம் போட்டிருந்தோம். அது ஸ்ரீ லலிதாம்பிகை மந்திரம் அப்படின்னு பேர். அந்த பதிவில் அதை பார்த்தவங்க, அதை கேட்டவங்க எல்லாருமே, அப்பா அந்த மந்திரம் ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி விடுங்க, மன உறுதி ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மன உறுதி ஏற்படணும் அப்படின்னா, அதாவது மன தைரியம் வேற, மன உறுதி வேற. மன உறுதினா கான்ஸ்டண்ட்டாக ஒரே இடத்துல ஒரு நிலைப்பாட்டோட ஒரு தைரியமாக ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அதை தொடர்ச்சியாக அதில் பற்றுதலாக செய்துக்கிட்டே இருக்கிறது, அதுதான் மன உறுதி. அதனால் இந்த மன உறுதி இருந்தால் நம்ம எதுலேயுமே ஜெயிக்க முடியும். இதுக்கு ஐயப்பனை வழிபாடு பண்ணணும். ஐயப்பனை வழிபாடு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். காயத்ரி மந்திரம் அப்படின்னா ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு காயத்ரி இருக்கும். அந்த மாதிரி ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரத்தை சொன்னோம்னா மனசில் சங்கடம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். 48 நாள் இதை 108 முறை காலையில் குளிச்சுட்டு தூபதீபம் காமிச்சு ஐயப்பனுக்கும் சாயப்பனுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒட்டுமொத்தமாக தூபதீபம் காமிச்சு நாம் இந்த காயத்ரி மந்திரத்தை சொன்னோம்னா மன உறுதி கண்டிப்பாக ஏற்படும். நாம் செய்யக்கூடிய செயல் ஜெயிக்கும், வெற்றி பெறும். நாம் அந்த சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும், ஏன் அந்த தெருவில் மட்டும் இல்லை, அந்த ஊர்லேயே கூட நாம் உயர்வான நல்ல இடத்த பிடிச்சி மகிழ்ச்சியோட சந்தோஷமாக வாழ முடியும், மதிப்பாக இருக்க முடியும். இதோ அந்த மந்திரத்தை சொல்கிறேன், ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீ பூதநாதாய வித்மகே பவபுத்ராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீ பூதநாதாய வித்மகே பவபுத்ராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். இதுதான் மந்திரம். இதை 108 முறை சொல்லுவோம். 108 ஆண்டுகளுக்கு நம்ம யாருமே நம்மளை எட்டி பிடிக்காத உயரத்துக்கு நம்ம வாழ்வோம். Om Sai Ram, ஜெய் சாய்ராம்.